Hi friends, today என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அஜித் நடிப்பில் ரீசெண்டாக தேர்ட் சீரிஸ் ஆன மூவி தான் good bad ugly movie. So இந்த மூவியோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மூவியோட ஆன்லைன் மட்டும் சிம்பிளாகவே பார்த்துடலாம். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா அஜித் பார்த்தீங்கன்னா ஒரு கேங்ஸ்டராக இருக்கார். ஸோ அவங்க அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப்காக பார்த்தீங்கன்னா அந்த கேங்ஸ்டர் இதுவே விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயிலில் போய் இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயிலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையனை அவங்க பதினெட்டாவது வயசு பர்த்டேக்கு பார்த்தீங்கன்னா அவர் வர வேண்டிய சுச்சுவேஷன் வருது, வரும் வருவார். ஸோ அந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா அஜித்தோட பையன் பார்த்தீங்கன்னா ட்ரக் யூஸ் பண்ணதான் பார்த்தீங்கன்னா அங்கே தப்பான ஒரு கேஸ் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த பையனை உள்ள தள்ளிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி ட்ரை பண்ணுறாங்க அந்த பையனை வெளியே எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் அஜித்துக்கு பார்த்தீங்கன்னா தெரிய வருது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவங்க பையனை பார்த்தீங்கன்னா வெளில பிளான் பண்ணி தான் ஜெயிலுள்ள தள்ளியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான கேஸ் போட்டு தெரிய வருது அஜித் சாருக்கு. ஸோ அந்த பையனுக்கும் வில்லனுக்கும் என்ன சம்மந்தம், என்ன பிரச்சனை, ஸோ இதெல்லாம் அஜித் சார் கண்டுபிடிச்சி அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சாரா இல்லையானது தான் அந்த மூவியோட ஆன்லைன். ஸோ அந்த மூவி எனக்கு பிடிச்சான்னு கேட்டிங்கன்னா அந்த மூவி பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. பட் ஆகா ஆகன்னு சொல்கிற அளவுக்கு அந்த மூவி இல்லை. பட் ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு ஒரு வர்த்தான மூவி தான் இருக்கும். ஸோ அந்த மூவியோட ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா தான் இருந்துச்சு. பட் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆன விதம் கொஞ்சம் லேகாக தான் இருந்துச்சு. பட் ஓவராலாக ஃபஸ்ட் ஹாஃப் ஓகே தான். அதே மாதிரி இந்த மூவியோட செகண்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆன விதம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. பட் கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே தான் முடிச்சாங்க. இந்த மூவியில் ஏகேவோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா த்ரிஷாவோட ஆக்டிங் நீட்டாக இருந்துச்சு. ஸோ அர்ஜுன் தாஸ் ஆக்டிங் பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பராக தான் பண்ணியிருந்தார். ஃபன்னியாக பார்த்தீங்கன்னா வில்லன் நடிச்சிருக்காரு. அதெல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. இந்த மூவியில் ஒரு சில சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆச்சு. ஸோ அந்த மூவியில் நான் மைனஸாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி அப்படி இருந்தார் இப்படி இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா மூவியில் சொல்கிறாங்களே தவிர ஸோ அது காட்டுறாங்க ஒரு சில விஷயம்லாம், பட் அவ்வளோ காட்டல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக எந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் பண்ணல அப்படின்றது பார்த்தீங்கன்னா நான் இந்த மூவியில் மைனஸாக பார்க்குறேன். ஸோ அது கொஞ்சம் ஆதிக் சார் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். ஸோ அதில் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக அஜித் சார் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி பார்க்க வேண்டிய மூவி தான். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இந்த மூவி ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ்க்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ்.